Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர் Ela Pukalenthi அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் வக்ப் போர்டு இதில் பெரிய அளவுக்கு மாற்றங்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. உங்களுடைய பார்வை?
பாரதிய ஜனதா என்கின்ற பாசிசம், மதவெறி கும்பல் இந்திய துணைக்கண்டத்தை சர்வநாசம் செய்வதற்காக எல்லா வகையிலேயும் பல்வேறு திட்டங்களை போட்டு மத ரீதியாக நாக்பூரில் இருக்கின்ற RSS தலைமையகத்தின் மூலமாக ஆட்டி வைக்கப்படுகின்ற ஒரு அரசியல் கட்சி. RSS பங்கு பெற்று ஓடிக்கொண்டிருந்தவர்களில் முதன்மையானவர்களாக மிஸ்டர் நரேந்திர மோடி அண்ட் அமித்ஷா, இன்னும் அவரை சார்ந்தவர்கள் எல்லாம் RSS கும்பல். அந்த கும்பலுக்கு இந்த நாட்டை பற்றி அக்கறை, மக்களை பற்றி அக்கறை என்பதை விட மத வெறி. ஏன் மத வெறியை தூண்டுறான்? ஆளுமை. ஆளுமை எதுக்கு வரான்? சனாதனம். எல்லோரையும் பிறப்பால் பேதப்படுத்தி கீழே தள்ளுவதற்கு வேலை செய்யக்கூடிய ஒரு அடிப்படை உள்ள அந்த கட்சியில எல்லாற்றையும் மீறிய வெறி எதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மத வெறியில இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் இந்தியாவை விட்டு வெளியில் அனுப்பிடணும். இந்தியாவை விட்டு வெளியில் அனுப்பிட்டு இவங்க அடுத்த கட்டத்தை பார்க்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கணும். நாம ஆதாரம் இல்லாமல் எதையும் சொல்லிக்கிட்டு இல்லை. இவர்களுடைய செயல்பாடுகள் இப்ப பேசியிருக்கான் பாருங்க, யூபியில கேபினெட் மினிஸ்டர்ஸ் எல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு மிக தெளிவாக 2035 இந்து நாடு என்று பிரகடனப்படுத்தப்படும், இந்து நாடு என்று பிரகடனப்படுத்துவோம் 2035. உடனே யூபியினுடைய சிஎம் யோகி கூட இருக்கிற கூட்டமும் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுது. அப்போ வெளிப்படையாக ஒரு அரசாங்கத்துல இருக்கக்கூடிய முதலமைச்சர், அமைச்சர்கள் இன்னும் எல்லாம் சேர்ந்து இந்த RSS கும்பல் உட்கார்ந்து இந்து நாடுன்னு நாங்க அறிவிப்போம்னா அந்த இந்து நாட்டினுடைய உள்ளே இருக்கிற நாம் விதிகளை அவனே பார்க்கிறான், அவனே கோத்து வச்சிருக்கிறான், அவனே அதை எடுத்து வெளியில பார்க்க படிக்கிறான். என்ன அது இருக்கிறது? இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இந்த நாட்டை விட்டு மண்ணை விட்டு விரட்டி விடுவோம், அவங்க முதல்ல வெளியில போகணும் அப்படின்றத அடிப்படையாக வைத்துக்கிட்டு இதை பேசி சந்தோஷப்படுறானுங்க. ஆக அவர்கள் வெளியிலே வருகிறார்கள். அதற்கெல்லாம் முதல் படிக்கட்டாக நீங்க பார்க்கணும்னா இப்ப வக்ப் போர்டு. இந்த வக்ப் போர்டு இவனுக்கு எந்த விதத்துல வலிக்குது? என்ன அதனால இந்த நாட்டுக்கு என்ன பெரிய வளர்ச்சி, இல்ல இந்த நாட்டுக்கு என்ன தளர்ச்சி? அது அவர்களுடைய மத ரீதியாக சமய ரீதியாக அவங்க வச்சிருக்காங்க. இங்க நாம கோயில் குளம் இதெல்லாம் சம்பந்தமானதெல்லாம் ஒரு கும்பல் உட்காந்து திருடி தின்னுகிட்டு இருந்தது. சாமி பேரை காமிச்சிட்டு சாமி கூட வச்சுட்டு அதுக்கு பக்கத்திலேயே இருக்கிறத எடுத்து திருடிக்கிட்டு இருந்தான். யாரும் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, சாமியும் கவலைப்படாது. சாமியினுடைய கருவறையிலேயே போய் பெண்களை கற்பழித்து அதுவும் மாட்டிருக்கானுங்க, அதை பற்றியும் கவலைப்பட்டுக்க மாட்டானுங்க. இப்படி சாமியை வந்து ஆதார வழியில வச்சு காட்டிட்டு நாங்கெல்லாம் பிறப்பால் அதை விட சாமியை விட நாங்க பெரியாருன்னு கூட சொல்லக்கூடியவங்களாம் இருக்கான் RSSல. இப்படிப்பட்ட அந்த கும்பல் ஆட்டி வச்சதை அறநிலையத்துறை, ஜஸ்டிஸ் பார்ட்டி, கடவுள் நம்பிக்கை இருந்தது எவருக்கு வேணா இருக்கலாம், இருக்கின்ற மக்களுக்கு அதை ஒழுங்கா செய்யணும்னா அரசு பூர்வமா செய்யணும்னு சொல்லிட்டு தான் இந்து அறநிலையத்துறை துவக்கப்பட்டது. அதை வந்து எல்லாரும் பார்த்தோம், எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் யாரு? எச் ராஜான்ற ஒரு நபர். இன்னும் அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன சொல்றானுங்க, நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் அறநிலையத்துறையை உடனே கலைத்து விடுவோம், கலைத்து விட்டு அனைத்தையும் அறநிலைய எடுத்துட்டு இந்துக்களிடமே கொடுத்துருவோம். எப்படி கொடுப்பானுங்க? நல்லா நினைச்சு பாருங்க. ஆக எல்லாவற்றிலும் கை வைக்கிறவர்கள். இப்ப இஸ்லாமியருக்கு போகும்போது வக்போர்டு போறான். வக்போர்டு போயிட்டு நல்லா யோசிச்சு பாருங்க, அப்ப என்ன ஆச்சு உனக்கு? நான் தான் முதலே கேட்டேன், இந்தியாவிற்கோ இல்ல நாட்டுக்கோ வளர்ச்சிக்கோ ஒண்ணுமே கிடையாது. தேவைப்பட்டா அரபிய நாடுகள்ல போய் மோடி உக்காந்துக்குவாரு. ஆதிக்கத்திற்கும் தங்களுடைய அதிகாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் எல்லாத்துக்கும் எது வேணாலும் பயன்படுத்துவானுங்க அந்த வெறி பிடித்த கும்பல். ஆனால் இந்த வேலையை என்ன செய்யறானுங்க, ஒரு சட்டத்தை மாதிரி கொண்டு வரணும்ன்றான். அப்படி கொண்டு வரும் போது நாடாளுமன்றத்தில் இந்திய கூட்டணி எதிர்த்தது, மிக தெளிவாக எதிர்த்து இதை ஒத்துக்க முடியாது, இது எப்படி வந்து நீ செய்யற, என்ன சொல்றான் அமெண்ட்மெண்ட்ல ஒன்னே ஒண்ணு நீங்க கேட்டா அவன் கொடுக்குற அமெண்ட்மெண்ட்ல வக்ப் போர்டு வாரியம், அந்த வக்ப் போர்டு வாரியத்தில் பிற மதத்தவர்களும் பிற சமயத்தை சேர்ந்தவர்களும் மெம்பர் ஆகலாம். இது ஒரு இது திருத்தம். எப்படி இருக்கு பாத்தீங்களா? அப்ப யார் உள்ள நுழைக்க போறான், எதை கொண்டு போறான், புரிஞ்சிடுச்சுல அவனுடைய பிளான, திட்டமிட்ட வேலை. ஆனா வக்போர்டு இதுல வந்து பிற சமயத்தை சேர்ந்த பிற மதத்தை சேர்ந்தவர்களே அதுல மெம்பரா போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு திருத்தம் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றது. அடுத்து வந்து இந்த வக்ப் போர்டு சொத்துக்கள், இந்த சொத்துக்கள் சம்பந்தமாக நிர்வகிக்கிறது, நிர்வகிப்பதற்கான ஒரு குழு, அந்த நிர்வாகம் செய்வதற்கான குழுவை இந்த அரசாங்கமே அமைக்கும். அதுல எல்லாரும் இருப்பாங்க. போதுமா? இவனுடைய அடுத்த கட்ட ஸ்டெப்பு இதெல்லாம் பாத்தீங்கன்னா தான் நாம எதுக்காக சொல்றோம்னா, நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் அதை போல இந்திய கூட்டணி கட்சிகள் எல்லாமே எதிர்த்தன.
இது வந்து இந்த இது இப்ப தேவையில்லாத வேலைலாம் செஞ்சுட்டு இருக்காத அப்படின்னும் போது என்ன பண்ணாங்க, ஜாயிண்ட் கமிட்டிக்கு விட்டோம். ஜாயிண்ட் கமிட்டினா கூட்டுக்குழு, பார்லிமெண்ட் கூட்டுக்குழுன்னா பார்லிமெண்ட் கூட்டுக்குழுன்னு சொல்லிட்டு இந்த ஜெகலாம்பிகா யாரோ ஒரு ஆள், அந்த ஜெகலான்னு ஒண்ணு ஆரம்பிக்கும் அந்த பிஜேபி ஆள், அந்த நபர் தான் அந்த ஜாயிண்ட் கமிட்டிக்கு லீடர், தலைவரா போட்டு ஒரு குழுவை போட்டாங்க. அந்த குழுவுல நம்ம ராசாவும் இருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த திறன் மிகுந்த ஆ ராசா அதுல கூட்டுக்குழுல போறாரு, ஆர்குமெண்ட் பண்றாரு. அவர் தான் வெளியில வந்து அழகா சொன்னார், ஜாயிண்ட் கமிட்டி என்ற பெயரில், கூட்டுக்குழு என்ற பெயரில் ஒரு ஐவாஷ் நடக்குது, கண் துடைப்பு வேலை, இது நடிப்பது, இது வந்து இதனால மிகப்பெரிய தீங்கு தான் விளையுமே தவிர ஜாயிண்ட் கமிட்டின்னு சும்மா பேருக்கு போட்டு அதுல என்ன இன்னும் என்ன தெரியுங்களா, அந்த ஜாயிண்ட் கமிட்டி கூட்டத்துல 44 அமெண்ட்மெண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க கமிட்டி. 44 அமெண்ட்மெண்ட்ஸ் பத்தி அங்க பேசணுமா. இதெல்லாம் பார்த்துட்டு தான் எல்லாம் வெளிநடப்பு பண்ணிட்டாங்க இந்திய கூட்டணியில. ராசாவும் வெளியே வந்துட்டாரு. இன்னும் கேட்டீங்கன்னா நம்ம அதை சார்ந்த ஒரு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு செய்தியாகவே அவங்க கொடுக்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமியர்களின் 80% சொத்துக்களை பறிப்பதற்காகவே வக்ப் போர்டு கூட்டத்தில் இந்த மசோதாவை, அதாவது திருத்த மசோதாவை தாக்கல் செய்கிறான், நிறைவேற்ற பார்க்கிறான். 80%. என்ன அர்த்தம்? இது என்ன நாடு தானே, ஜனநாயக நாடு தானே? இது வரைக்கும் எல்லாருக்கும் எல்லா தானே வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ உன் பார்வையில இப்படிப்பட்ட கொடூரமான ஒரு பார்வை வர்றதுக்கு என்ன காரணம்? உன்னுடைய RSS வெறி, இதை நீ காட்டுற, இது எதிர்காலத்துல எங்க போய் முடியும்னு தெரியல அப்படின்னு எல்லாருமே வருத்தப்படுவது மட்டுமல்ல, நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழு தலைவராக இருப்பவர்கள் எங்களுடைய கடும் எதிர்ப்பை பற்றி கவலைப்படாமல் அவருடைய கருத்திலே பிடிவாதமாக இருக்கிறார். இது கண் துடைப்பு நடவடிக்கையாக பயன்படுத்தப்படுகிறது. நம்ம ராசா அழகாக கண்டம் பண்ணியிருக்காரு. இன்னும் கூட சொன்னீங்கன்னா ரொம்ப மோசமாக இந்திய வரலாற்றிலேயே மோசமான ஒரு மசோதா வந்திருக்கிறது என்றால் அது வக்ப் போர்டு மசோதா தான். ஜனநாயக நெறிமுறைகளை பின்பற்றாமல் இந்த பரிசோதனை, இந்த மசோதா அமுல்படுத்தப்படுவது. இது மோடி அரசு ஏன் இதை அமுல்படுத்த துடிக்கிறது? குறிப்பாக மசோதா வக்ஃப் சட்டத்தை பலவீனப்படுத்தும் வகையில் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய அட்வொகேட் சொல்றார், மூத்த வழக்கறிஞர். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த வக்ப் போர்டு மசோதா என்பது பொதுமக்களுக்கு தெரியுன்றதுக்காக தான் நீங்க நல்லா இந்த தலைப்பை வச்சுங்க. இதை கேட்பவர்கள் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லணும். இப்ப என்ன உனக்கு வந்தது, ஏன் இப்படி குதிக்கிற? தமிழ்நாட்டுல இருக்கிற அறநிலையத்துறையை கலைச்சிட்டு நாங்க எடுத்துக்கணும்னு பேசக்கூடிய பிஜேபி இந்த வக்ஃப் போர்டுல வந்து நாங்க உள்ள நுழைவோம், உள்ள நுழைந்து பிற சமயத்தவரையும் உள்ள உட்கார வைப்போம் அப்படின்னு சொல்லுகிற இந்த பிஜேபி தொடர்ந்து இருக்குமே ஆனால் சமய சச்சரவுகளுக்கும் சண்டைகளுக்கும் பஞ்சம் இருக்காது. வேண்டுமென்றே மிகப்பெரிய ஒரு கலவரத்திற்கு 2000 அது அடுத்த தேர்தலுக்கு முந்தைய இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் போகணும், பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிட்டானுங்க. பிளான் பண்ணி இந்த வேலையை ஆரம்பிக்கிறானுங்க. இது வந்து முடிவு வந்து கொடூரமாக இருக்கும். கொடூரம்னு உடனே நீங்க ஒண்ணும் நினைச்சுக்க கூடாது, என்ன அப்படி இல்லாம இருப்பாங்க, அதெல்லாம் நாம ஒரேடியா சொல்லக்கூடாதுங்க. பிஜேபியும் ஒரேடியா நம்ம சொல்லக்கூடாதுன்னு யாராவது கேட்டா அவங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த செய்தியையும் இந்த நிகழ்வில சொல்வது இது பொருத்தமாக இருக்கும். ஏன்னா அழிவு செய்தி தான். அந்த பாருங்க, இதுவரை கண்டிராத செயலை பாரதிய ஜனதா செய்துள்ளது. டெல்லிக்கு வரும் யமுனை நீரில், யமுனா இவனுக்கு தான் யமுனா அப்படின்னு உழுந்து உழுந்து கும்பிடுறேன்னு சொல்லுவானுங்கல்ல, அந்த யமுனா நீரில் பாஜக ஆளும் ஹரியானா கவர்மெண்ட் விஷத்தை கலக்கி உள்ளது. இதை கண்டுபிடித்த டெல்லியில் இருக்கின்ற ஜல் போர்டு பொறியாளர்கள், ஜல் போர்டுனா நீர், ஜல் போர்டு பொறியாளர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தண்ணீர் ஒருவேளை டெல்லியில் நுழைந்திருந்தால், கலந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் என்று யார் சொல்றது? அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்ற, ஆம் ஆத்மி தலைவர். ஏன் மறுப்பு சொல்ல வேண்டியதானே? ஏன் அவர் மேல வழக்கு போட வேண்டியதானே? எல்லாத்துக்கும் குதிப்பு இல்ல, அப்ப செயலி இல்ல, அப்போ கொடூரமானவர்கள். எந்த நேரத்திலும் எத்தனை லட்சம் பேரையும் அழிக்க துடிப்பார்கள். தமிழ் பிடிக்காது, தமிழர்களை பிடிக்காது என்றால் தமிழர்கள் அழிவுக்கு ஏதேனும் வழி இருந்தால் அதை உடனே செய்யக்கூடியவர்கள் என்பதை இதுல இருந்து நாம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இந்த நிலையின் மூலமாக நாம சொல்ல விரும்புவது, தேவையில்லாத வேலைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இருக்கின்ற இந்த மோடி கூட்டம் 16 லட்சம் கோடி தனியார்களுக்கு, நிறுவனங்களுக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப ராகுல் பேசியிருக்கார், 16 லட்சம் கோடி விவசாயிகளுக்கு கடனை ஒரு தள்ளுபடி பண்ண மாட்டாங்க, குறைக்க மாட்டாங்க. மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்வி கடனை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இன்னும் சாதாரண ஏழை எளிய பெண்களுக்கு மகளிருக்காக கொடுக்கப்பட்ட கடன்களையும் தள்ளுபடி பண்ண மாட்டான். ஆனால் 16 லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனிகளுக்கு தள்ளுபடி. ஆக கார்பரேட் எடுபிடிகளாக, மத வெறியர்களாக இந்திய துணைக்கண்டத்தை நாசப்படுத்துபவர்களை நாம புரிந்து கொள்வதற்கு இதுவும் ஒரு வாய்ப்பாக, ஒரு சான்றாக இருப்பது வக்ப் போர்டு இந்த மசோதா பிரச்சனை என்பதை இங்க நான் உங்க முன்னால என் பார்வையில சொல்றேன்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.